Hi friends, welcome to tamil pasanga. நாங்கள் நம்ம தலை விவேகம் படத்தோட போஸ்டர் ப்ரொடக்ஷன் வந்து பணிகள் வந்து முடியிற நிலைமையில இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாடல்கள் வெளியாகி பயங்கர மாஸ் காமிச்சிருக்கு. முதல்ல வெளியான சர்வைவர் அண்டு இப்போ லேட்டஸ்ட் ரிலீஸ் ஆன தலை விடுதலை சாங் ஆகட்டும், ரெண்டும் எந்த அளவுக்கு மாஸ் காமிச்சிருக்குங்கிறது நம்ம சொல்லவே வேண்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் தலை விடுதலை லைரிக் சாங் வந்து சொர்வேவா அந்த ரெண்டு சாங்கோட லைரிக் சாங் வந்து எந்த அளவுக்கு சாதனைகளை படைச்சிட்டு வந்திருக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். தென் இப்போது ரீசெண்டாக வந்து அனிருத் வந்து தன்னுடைய ஃபேன்ஸ் கூட ஒரு சேட்டிங் பண்ணும்போது வந்து ஃபேன்ஸ்லாம் கேட்டிருக்காங்க, தலை விடுதலைக்கு அப்புறம் நீங்கள் என்ன பாட்டு ரிலீஸ் பண்ண போறீங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அனிருத் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்சம் ரீசெண்டாக வந்து ஒரு சாங் ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சாங் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடிக் ஸ்டைலில் ஒரு ரொமான்டிக் லவ் சாங்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து பயங்கர ஆக்ஷன் படமாக இருக்கும்போது இந்த படத்தில் இந்த லவ் சாங்கை எந்த இடத்துல வச்சுருப்பாங்க, ரொமான்டிக் ஹீரோவாக வந்து அஜித் எந்த இடத்துல வருவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து ரசிகர்கள் மத்தியில் பெருமளவு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பாடல் வந்து ஜூன் பதினேழாம் தேதி அன்னைக்கு வெளியிட போகிறதா குத்து மதிப்பாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட வந்து அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து வர்ற வரைக்கும் ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரும் வரவேற்பு இருக்குங்கிறது ஒன்று தான். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து ஆக்ஷன், அதாவது ஆக்ஷன் படத்தில் வந்து தலையை பார்த்துட்டு இருந்த ரசிகர்கள் வந்து ஒரு ரொமான்டிக் ஹீரோவாக பார்க்குறதுக்கு மிகவும் ஆர்வமோட இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து டைரக்டர் சிவா வந்து அஜித்தை வந்து அவரோட போக்கில் விட்டுட்டு தான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அஜித் அவருடைய ஃபுல் முழு திறமையும் வந்து இந்த படத்தில் வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட மூணாவது சாங் வந்து மிகப்பெரிய அளவு ரொமான்டிக் சாங் அமையும்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சாங் வந்து எல்லார் மத்தியிலும் ஒரு பெரிய வரவேற்பு பெற்றிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாட்டு வந்து வர்ற ஜூன் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகுதா சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம். இனிமேல் சூடான தகவல் தெரிஞ்சால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.